சரியான மண் சரிவும் ஆபத்தும் சனங்கள் சரியான பாடுபடுது.
சரி, சனம் கஷ்டப்படுது சார்.
இந்த குப்பையை பாரு, அந்த ரோட்டெல்லாம் குப்பை கொட்டி வச்சிருக்கானுகள். என்ன கரைச்சல இது?
இங்க இங்க பாருங்க, இங்க இவனுன்ற வேலை இதான் தானே சார் கிடக்கு.
ஓ, இந்த இதுதான் நம்மட சனம் மிச்சம் மோசம். மற்றாக்களை பற்றி யோசிக்கிறதே இல்லை.
இது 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 பிரதான பாதை என்ன?
இதுதான் செய்யறாங்க. ஓ,
இது எந்த ரோட்ல வந்து இரவையில ஓட்டுறானுங்களா பகலையில ஓட்டுறானுங்களா விளங்குது இல்லை.
அது கண்ணை முக பார்த்து மோட்டர் சைக்கிள வந்து போட்டுட்டு போறான். அந்த அங்க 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 பாரு. அந்த அந்த அது போறான் போறான் போறான்.
கொஞ்சம் போங்க சார், நான் புடிச்சு வரேன், நீங்க போலீஸ் கோல் அடிங்க.
சரி, நான் போறேன்.
ஏய் ஏய் டேய் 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 நில்லு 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 நில்லு
ஓ,
ஏன் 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 என்னத்துக்கு என்னத்துக்கு
டேய் நில்லு சார் ஓடிவாங்க.
உனக்கு அறிவில்லையாடா?
டேய் நில்லு, அறிவில்லை இங்க என்னையா நீ நீ உன்னமாய ஆக்கலாண்டா இவிடத்த குப்பை ஓட்டிட்டு போறியே.
என்ன என்ன என்ன
இவிடத்தால எத்தனை பேர் சனண்டா நடந்து போகுது வேலை. இது இது ஒரு பிரதானமான ரோட்டு. நீ உனக்கு அறிவு இருக்காடா? அறிவு இருக்கா?
இவன் என்ன சாதி ஆக்குறான்?
இது குப்பை போட இடம் இல்ல, குப்பைக்காரனும் பாரான் இல்ல.
எல்லாம் கொத்துறையில.
அப்ப நான் குப்பை எங்க போடுறது?
குப்பை ஓட இடம் இல்லாட்டி உங்களோட வளவுக்கு தாட்டி வை வேலை.
சைட் தான் போடு.
இங்க பாரு, அந்த நீ போட்ட குப்பையாண்டா எங்க
அப்ப நான் மட்டும் தானே போட்டுருக்கேன். அங்க பாருங்க எவ்வளவு குப்பை போட்டிருக்கானு பாருங்க. அப்ப நீங்க கையோங்க, சும்மா கையோங்க.
அவன் அவன் போடுறான்டா போட நீ போடணுமா? ஏய் சார் சார்
சரியா?
நீ செய்தது ஒரு பிள்ளையான வேலை தெரியுமா?
நீங்க நீ பிள்ளை
நீ என்ன நியாயம் கிடைக்க?
நீ நீ செஞ்ச பிள்ளைன்னு ஒத்துக்கொள்ளணும் சரியா?
நான் இப்ப பொலிசுக்கு நான் இப்ப பொலிசுக்கு நான் இப்ப சொல்ல போறேன்.
ஆஹ் இங்க பாரு, அந்த மாடை பாரு, அந்த மாடு இந்த பொலித்தீன் அதை இதை எப்படி சப்பு வேண்டி
பெரிய கஷ்டமா.
நான் பொழுத்தினே எல்லாம் போடல, சின்ன ஒரு பேக் கொண்டு தான் போட்டேன்.
சின்ன பேக்கோ பெரிய பேக்கோ உன்னமே ஆக்களை சும்மா இது செஞ்சு வச்சிருக்க கூடாது தெரியுமா?
வா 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 வா, உனக்கு பொலிசுல தானே உனக்கு
ஆ சார் பொலிசுக்கு கொள்ள அடிங்க சார், எடுங்க சார், எடுங்க சார், எடுங்க சார் கரியா.
நம்பர் வருது இல்லப்பா.
ஆ நீ ஏன் படுத்துறாய் குப்பை ஓடுறத கொண்டு?
என்னடாப்பா இது? சரி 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 சரி,
நான் சின்ன ஒரு பேக் தானே போட்டேன். நீங்க என்ன அந்த மாதிரி காய்க்கிறீங்க?
நீ சின்ன பேக்கா சின்ன பேக்கோ பெரிய இவன் தான் உங்களோட ஊருக்குள்ள அந்த குப்பையில போட்டு திரிக்கிறவன்.
இங்க பாருங்க, அங்க பாருங்க, மலை கணக்குல கொண்டு ஓட்டி போட்டு போடு. நான் போறேன், நான் போறேன். நீங்க
புடிடா புடிடா அவனை புடிடா. நீ எங்க எங்க ஓட போறா?
இல்ல விடுங்க விடுங்க விடுங்க.
ஓடாது.
நான் ஒரு எவ்வளவு
ஏய் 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 புடிடா புடிடா புடிடா. ஏய் ஏய்
விடுங்க விடுங்க.
ஏய் பாரு என்ன ஓட்டுன ஓடுறான்.
பக்கத்துல இதுதான் பலமுறை போட்டியான குப்பை. நாங்க ஒரு முறை பிடிச்சி அடியும் கொடுத்தவங்களுக்கு அடியும் அடி கொடுத்து அடி கொடுத்தவங்க பொம்பளை ஆம்பளை வந்து ரெண்டு ஆட்டோல வந்து குப்பையை கொட்டி நாங்க பிடிச்சி அடி கொடுத்து அதுக்கு போக திரும்ப போட்டு எந்த இவ்வளவு குப்பையை போட்டு அவனுக்கு அந்த எங்களுக்கு ஓரம் ஃபுல்லா குப்பையை போட்டுக்காங்க.
அடிச்சானீங்களா? பாத்தியா இங்க மனுஷன் மஞ்ச ரோட்ராப்பா, கொஞ்சம் பார்த்து செய்யுங்களேன்டாப்பா.
என்ன செய்யறது?
அந்த மாநகர வார நேரம் கொடுங்களே.
ஓ
இப்படி
இந்த பகலை பகலையில இந்த இதுல வந்து அழகா வந்து பார்த்து நிக்காங்க, தூ தூண்ட போடுறாங்க, சாமான் செய்யறாங்க, பொழுதுபோக்கு கழிக்காங்க. அந்த கழிக்கிற அவங்களே வந்து குப்பையை போட்டு போனா என்ன நியாயம் இது?
ஆஹ் அப்ப என்ன என்ன நிலவரம் என்ன? இங்க மாடை பாரு, இந்த மாடு இந்த அஞ்சு
மாட்டு கழிவுகள், கோழி கழிவுகள், குப்பைகள், வீட்டு கண்ணாடி போத்தல் முழு இந்த ஓரங்கள்ல போட்டா நாங்க வெளியாகிற வந்து வெளியாகிற வர டைம்ல இவ்வளவு கஷ்டப்பட முடியுமா?
அதுதானே கொஞ்சம் இங்க கொஞ்சம் இந்த பிரதான பாதைகள் போற வார இது அல்ல, உங்களோட குப்பையில கொஞ்சம் போடாம அந்த கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்து மாநகர சபை வந்தா குடுங்கடாப்பா.
அறிவில்லாத சனங்கள் சனங்கள் மெச்ச மோசம்.
நம்மட சுற்றுச்சூழலை நம்ம அதை பாதிக்க பாதுகாக்கணும் என்ன சார்?
அதை செய்யுங்கடா.
ஆ, அதை அதை செய்வோம். ஆ, இதைத்தான் நாங்க உங்கள்கிட்ட சொல்லலாம்.
என்னடி?